சுவாமி, சில பேர் வந்து ரொம்ப பக்தியா இருப்பாங்க, இறை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, பூஜை புனஸ்காரம் சம்பிரதாயத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சிறப்பா செய்வாங்க.
சரி சரி சரி.
ஆனாலும் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும்னு நொந்து போவாங்க.
ஆமாம், கடவுள் மனிதனை நெருங்க நெருங்க துன்பம் வந்துடும்.
இதுக்கு என்ன சுவாமி காரணம்? ஓ,
கடவுள் மனிதனை விட்டு விலக விலக இன்பம் வந்துடும்.
பிரமாதம்.
இது அறியாத பேசுவாங்க, நான் இவ்வளோ பக்தி பண்ணுறேங்க, எனக்கு ஏங்க கஷ்டம் வருது, அவர் சாமியே கும்பிட மாட்டாருங்க, அவர் கோடீஸ்வரனாங்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லி நிற்பாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
எந்த மகானாவது காரில் போனானா?
இல்லை,
எந்த மகானுக்காவது சோறு இருந்ததா?
உண்மையான மகான் யாருக்குமே இல்லை.
இல்லை. ஏன்? கடவுள் நெருங்கிட்டான், அதனால் அவனுக்கு சோறு கிடைக்கல.
பிரமாதம்.
அதனால் எவன் ஒருத்தன் அதிகமாக கஷ்டப்படுறானோ, கடவுள் பக்தியில் கஷ்டப்படுறவன், சாதாரண கஷ்டம் உலக கஷ்டம் வேறு, பக்தியில் நல்ல பக்தி பண்ணி எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ கடவுள் அவனை நெருங்குறான்னு அர்த்தம்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ.
எவன் ஒருத்தன் உலக விஷயத்தில் ஓஹோன்னுக்கிறானோ கடவுள் அவனை விட்டு விலகிட்டான்னு அர்த்தம். இது ரெண்டு புரிஞ்சுதுன்னா தான் உண்மை தெரியும், புரியாத உண்மை தெரியாதும்மா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. சுவாமி, இப்போ ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அகிம்சை அவசியம் அப்படின்னா இந்த பலியெல்லாம் கொடுக்குறோமே, அது தேவையா?
இதை நான் ஏற்றுக்கிறதே கிடையாதும்மா எப்பவுமே.
ம்.
ஏன்னா இந்த பலி கொடுத்து எப்போவாவது சாமி சாப்பிட்டுதா? எங்கேயாவது எந்த சாமியானா சாப்பிட்டுதா?
இல்லை, நம்ம தான் சமைச்சு சாப்பிடுவோம். பலி கொடுத்துட்டு நம்ம தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்புறம் நீ வீட்டில் கொடுத்துக்க பலி ஏன் கோயிலாண்ட போய் சாமி பேர் சொல்லி கொடுக்குற? இது வந்து என்னன்னா இவனுடைய மனசே ஒரு பிரமையை உண்டாக்கிக்கிறது.
ம் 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 ம்.
நான் இந்த வருஷம் 100 ஆடு வெட்டினேன்னா கோயிலில் மழை வரும், 10 கோழி அறுத்தேன்னா என் வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு இவனே ஒரு இது ஆக்கிறது.
ஓ. ம் ம்
கோயிலில் முதல்ல சாமி இல்லை.
ம்.
கோயிலில் சாமி வந்தால் பலி கொடுக்குறவனை கொன்று போடும் சாமி வந்து. டேய், உன் உயிர் மாதிரி தானே அது உயிர், அதை எப்படி கொல்லலாம்? அதுவும் நான் தானே படித்தேன், உன்னையே நான் தானே படித்தேன், நீ எப்படி போய் அதை வெட்டலாம்? சாமி கொண்டு போடும்.
உண்மை உண்மை.
இல்லை, சாமி இல்லையாங்க. அதனால இவன் இஷ்டத்துக்கு வெட்டுறான், இவன் இஷ்டத்துக்கு வீட்டில் போய் சாப்பிட்றான். பத்தாவது இதுக்கு தோரணம் போட்டு வச்சுக்கிறான், காய வச்சு வேற வச்சுக்கிறான் இல்லையா? இதையெல்லாம் கடவுள் கேட்கல. கடவுள் என்ன சொல்கிறான்? புனிதமானவனாயிரு, பல உயிர்களுக்கு உன் உயிர் மாதிரியே நினைக்க கற்றுக்கோ, அதுதான் இறை வழிபாடு.
ம் ம்
உன் உயிர் உயர்ந்தது, மற்ற உயிரெல்லாம் தாழ்ந்தது நினச்சின்னா கடவுள் வழிபாட்டுக்கு நீ தொடர்பே இல்லாத வந்து.
ம் ம் ம்.
இதுதான் கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாட்டில் அன்பு தான் இருக்கணும். அன்பு இருக்கணும் ஒருத்தனை கொலை பண்ணுவியா?
மாட்டவே மாட்டோம். ம்.
அப்போ உனக்கு அன்பு இல்லைன்னு தானே அது மேலே கொடூரமாக வெட்டுற. இது உன் வாய் ருசிக்கு வெட்டிக்கிற, வீட்டில் வெட்டி சாப்பிடு.
உண்மை.
கறி வேணும், உன் குழந்தை கையை ஒன்று வெட்டிக்க, துட்டு இல்லாமல் போயிடும். வெட்டுவியா? அது ஒரு கறி தானே, சமைச்சு சாப்பிடலாமே.